Welcome P T N cinema. Captain Vijayakanth அவர்களை பற்றி லியாகத் அலிகான் அற்புதமாக கூறியுள்ளார். கேப்டன் என்ற ஒரு நல்ல மனிதர் விஜயகாந்த். அவரை பொறுத்த வரைக்கும் இப்போ கிடைச்சிருக்கு எத்தனையோ பட்டங்கள் இருக்கிறது. இனி பத்மபூஷன் கேப்டன் என்று அழைப்பார்கள், பத்மபூஷன் கேப்டன் என்று அழைப்பார்கள். எத்தனை பட்டங்கள்! கேப்டன், புரட்சி கலைஞர், புரட்சி கனல், வள்ளல், கருப்பு எம்ஜிஆர், மனிதநேயம் போன்ற பல பட்டங்களுக்கு சொந்தக்காரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தமிழகத்திலே உலகிலே எந்த ஒரு நடிகருக்கும் இத்தனை பட்டங்கள் கொண்ட பெயர்கள் கிடையாது. அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும் கிடைத்தது. மிக பெருமையாக இருக்குது. என் அன்பு சகோதரர், என் அன்பு நண்பர், என் இனிய நண்பர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த பத்மபூஷண விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். பல பட்டங்களின் கருப்பு எம்ஜிஆர், கருப்பு வைரம் என பல பட்டங்கள் கொண்டவர். வசன புயல், வசனகர்த்தா என்று அழைக்கப்படும் லியாகத் அலிகான் கேப்டனே வசனத்திற்கு ஏற்பாற்போல் பல இதுகள் செய்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களைப் போல ஒரு நல்ல ஒரு மாமனிதர் கிடைப்பது மிக சந்தோஷம். கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது கிடைத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இனி பத்மபூஷன் என்று அழைப்போம் என்று லியாகத் அலிகான்.